மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டுறாங்க. அந்த கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் பேசிய மணித்துளிகள் 30 வினாடிகள் மட்டும் பாஜக பக்கம் போகிறது. அதனுடன் போகவில்லை என்றால் நம் கட்சிக்கு எதிர்காலம் இல்லை, நமக்கும் எதிர்காலம் இல்லை, இப்படிலாம் பேசுகிறார். உக்காந்த யாரும் கையை கூட தட்டல. பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த முடிவு அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஒன்று, இது முழுக்க முழுக்க அன்புமணி ராமதாசுக்கு பாஜக கொடுத்த மிரட்டல் என்று அவர்களே சொல்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக பக்கம் போனால் கட்சி உடையும் என்று சொன்னார்கள். 10.5 உள் இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் எடப்பாடி. அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி இந்த சேலம் எம்எல்ஏ அருள், மேட்டூர் சதாசிவம், தருமபுரி வெங்கடேஸ்வரன் இவர்களை வைத்து டாக்டர் ராமதாஸே பேசியிருக்கிறார். கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி போன பிறகு தேமுதிக கண்டிப்பாக ஒரு அப்பரன் எடுப்பாங்க. உள்ளுக்குள் அந்த மருத்துவக் கல்லூரி அனுமதி விவகாரம் மிரட்டல், இதுதான் மிரட்டலுக்கு பணிந்ததாகத்தான் பார்க்கப்படும். நம்ம சொல்வதை ஒருவேளை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் அல்லது நம்பிக்கை வரவில்லை, அந்த கட்டத்துக்கு டாக்டர் ராமதாஸ் போய்விடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா,
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் 20ஆம் தேதி. 2 நாளைக்கு முன்னாடி பாமக ஒரு இறுதி வடிவம் கொடுத்துச்சு கூட்டணிக்கு, பாஜகவுடன் கூட்டணின்னு அறிவிச்சிட்டாங்க. என்ன உள்ள நடந்த விஷயம் என்ன சார்?
அப்பாக்கும் மகனுக்கும் நடக்கிற அந்த யுத்த காட்சிகளை விட மோசமான யுத்த காட்சிகள். ஒரு கட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் எடுத்த முடிவு மிக அதிர்ச்சியான முடிவு. யார்கிட்ட பேச மாட்டேன்னு இருந்தார். மகன்கிட்ட பேச மாட்டேன், மகனை திருத்த முடியவில்லை என்று பார்த்தார். இதையெல்லாம் மீறி நேற்று தைலாபுரத்தில் அப்பாவும் மகனும் உட்கார்ந்து மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டுறாங்க. அந்த கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் பேசிய மணித்துளிகள் 30 வினாடிகள் மட்டும், 30 வினாடிகள் மட்டும் பேசி அமர்ந்து விடுகிறார். அடுத்து கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசுவார்னு சொல்கிறாங்க. அவர் தான் பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நம்ம கட்சிக்கு எதிர்காலம், நமக்கு எதிர்காலம், நம்ம அடுத்த கட்ட அரசியலை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யோசித்து எடுத்த முடிவு தான் பாஜக பக்கம் போகிறது. அதனுடன் போகவில்லை என்றால் நம் கட்சிக்கு எதிர்காலம் இல்லை, நமக்கும் எதிர்காலம் இல்லை, இப்படிலாம் பேசுகிறார். உக்காந்த யாரும் கையை கூட தட்டல. இறுக்கமாக வருத்தத்துடன் உக்காந்து கொண்டு வந்தார்கள். எல்லாம் பேசி முடித்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் பயணம் செய்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு இந்த முடிவை யார் வெளியே போய் சொல்வது? மீடியா ஃபுல்லாக வெளியே இருக்காங்க.
அப்படின்னு வடிவேல் ராவணனை முன்னாடி தள்ளி அனுப்பிச்சிட்டாங்க. இதை நடந்தது கூட்டத்தில். ஆனால் இதற்கு பின்னால் நடந்த விஷயங்கள் இருக்குல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போகும் என்று டெய்லி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக மீடியாக்கள் எழுதி கொண்டிருந்தன, டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனால்
இல்லை, இந்த முடிவு எந்த பக்கம் போகிறதுன்றது விஷயத்தில் அப்பா மகனுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளா, இல்லை அதிமுக பாஜக வைக்கக்கூடிய ஆஃபர்கள்னால ஏற்பட்ட தடுமாற்றங்களா?
இல்லை, ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கொடுத்த ஆஃபர் மிகச்சிறந்த ஆஃபர். 7+1, 7 மக்களவை தொகுதி, ஒரு ராஜ்யசபா. இது ஒத்துக்கிட்டாங்க, பேசி முடிவு எடுக்கப்பட்டு விட்டாகி விட்டது. இதற்கு இடையில தானே பையன் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் பாஜகவில் 10 சீட்டு கொடுத்து என்ன பிரயோஜனம்? 10 சீட்டு கிடைப்பதால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிரு போதா, இல்லை பாஜக ஜெயிச்சிரு போதா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ராஜ்யசபா தரப்போகிறதில்ல. மேபி அதை தாண்டி என்ன அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை முதன்முறையாக வரலாற்றில் கூட்டணி கட்சிகளுக்கும் ராஜ்யசபா சீட்டு வந்து வெளி மாநிலிருந்து கொடுக்குறோம் அப்படின்னு பாஜக ஒத்து வந்தாங்கன்னா தெரியல. எதுவாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த முடிவு அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஒன்று, இது முழுக்க முழுக்க அன்புமணி ராமதாஸுக்கு பாஜக கொடுத்த மிரட்டல் என்று அவர்களே சொல்கிறார்கள். அவருக்கு இந்த மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஏற்பட்ட அந்த மருத்துவக் கல்லூரி அனுமதி மற்றும் சில விஷயங்களுக்காக 2 வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கு இன்னும் முடியல. அந்த வழக்குகளை வைத்து டாக்டர் அன்புமணி ராமதாஸை பாஜக மிரட்டி இருக்கிறது. அந்த மிரட்டலை தன் தந்தையிடம் இவர் காட்டிவிட்டார். வேறு வழி இல்லாத ராமதாஸ் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு விட்டார்னு சொல்கிறாங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக பக்கம் போனால் கட்சி உடையும் என்று சொன்னார்கள்.
யாருங்க சார்?
பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற ஒரு 3 எம்எல்ஏக்கள், சேலம் எம்எல்ஏ அருள், மேட்டூர் சதாசிவம், தருமபுரி வெங்கடேஸ்வரன், இந்த 3 எம்எல்ஏக்களும் வன்னியர் சங்கத்தில் ஒரு பெரிய ஒரு சைஸான டீமை கூட்டிகிட்டு போய் எடப்பாடி கிட்ட ஆதரவு கொடுக்குறது. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் கொடுத்து விட்டது, நாங்கள் வன்னியர் சங்கம் நாங்கள்லாம் உங்கள் பக்கம் இருக்கிறோம்னு சொல்ல போகிறது. ஏன்னா 10.5 உள் இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் எடப்பாடி. அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி இந்த சேலம் எம்எல்ஏ அருள், மேட்டூர் சதாசிவம், தருமபுரி வெங்கடேஸ்வரன் இவர்களை வைத்து டாக்டர் ராமதாஸே பேசியிருக்கிறார். உங்கள் பக்கம்தான் வரணும், என் மகன் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, என் மகனை எப்படி சமாதானப்படுத்த போகிறேன் என்று தெரியவில்லை, கொஞ்சம் பொறுங்க காத்திருங்கன்னு சொன்னார். CV சண்முகத்துக்கிட்டே அதை சொன்னார். இந்த 3 எம்எல்ஏக்களை வைத்து எடப்பாடி கிட்டே இதை கன்வே பண்ணார். எப்படி இருந்தாலும் கட்சி உடையும் அல்லது கட்சி கலகலக்கும் என்ற சூழலில் இந்த கட்சி எப்படி ஒருங்கிணைந்தது, எப்படி வந்து நேற்று வந்தாங்கன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி போய் சந்தித்த அருளும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்களும் எதிர்த்து குரல் கொடுப்பார்கள், எதிர்த்து பேசுவார்கள் என்று சொன்னார்கள். உள்ளே நடந்து நம்ம முழுசாக தெரியல, இப்போ தான் முடிஞ்சிருக்கு மீட்டிங். எனக்கு தெரிந்தவரை கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமதாஸ் அவர்கள் சொல்லி இந்த சேலம் எம்எல்ஏ போய் பார்த்து இப்படி சொன்னதாக சொன்னார்களா தெரியாது, அல்லது எடப்பாடி தன்னுடைய மாவட்டத்துக்குள்ள ஒரு அருளை வைத்து கட்சியை உடைப்பாரா நமக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சிக்கல் இருக்கிறது,
இந்த கூட்டணி முடிவுக்கு அப்புறம் பாமகவுக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்குதா?
நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் அன்புமணி ராமதாஸ் எடுத்த முடிவை சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த 3 பேரும் ஏற்க மறுத்திருக்கிறார்கள் முன்பே. அதை வைத்து தான் நான் சொல்கிறேன். இவர் போய் பார்த்துருக்காங்க. பெரியய்யா ஒரு முடிவு எடுப்பார், அது வரைக்கும் நீங்கள் கலங்காதீங்க, தைரியமாக இருங்க. சின்னையா அவர் சமாதானப்படுத்திட்டாருன்னா பெரிய உங்கள் பக்கம் வந்துடுவார், இல்லைன்னா நாங்கள்லாம் வந்து உங்களை ஆதரிக்கிறோம். இப்படி யார் போய் சொல்லியிருப்பா? டாக்டர் ராமதாஸுடைய உத்தரவு இல்லாமல் சொல்லியிருக்க முடியாது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இந்த வலிமையான கூட்டணி அமைப்போம் என்று எடப்பாடி சொன்னார்ல, இப்போ தேமுதிக டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிடும். பாட்டாளி மக்கள் கட்சி போன பிறகு தேமுதிக கண்டிப்பாக ஒரு அப்பரன் எடுப்பாங்க. இப்போ நாளை மாலை சேலத்தில் நடக்கிற பொதுக்கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் மேடை ஏற போகிறார். இதுக்காக இப்போ இரவே போய் ரேடிசனில் தங்குறார், சேலம் ரேடிசனில் போய் தங்குறார் டாக்டர் அன்புமணி. அங்கே போய் தங்கி மற்ற விஷயங்கள் பேசுகிறார். டெல்லியிலிருந்து ஒரு பாஜக தலைவர் எனது தந்தையை சந்திக்க தைலாபுரம் வர வேண்டும், முதல் கண்டிஷன். ரெண்டாவது, நாங்கள் கேட்கிற தொகுதிகள் தர வேண்டும், ரெண்டு. மூன்றாவது, மத்திய அரசில் பதவி. இந்த மூன்றாவது விஷயங்கள் வந்து பாஜக ஒத்துக்கொண்டதாக தெரியல. பட் என்னென்னா இதெல்லாம் வந்து வெளிப்படையாக இருந்தாலும் உள்ளுக்குள் அந்த மருத்துவக் கல்லூரி அனுமதி விவகாரம் மிரட்டல், இதுதான் மிரட்டலுக்கு பணிந்ததாகத்தான் பார்க்கப்படும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் ஏதாவது முயற்சி மேற்கொண்டுகிட்டே தான் இருந்தாரா பாமகவில் எப்படியாவது இழுத்துட்டு வந்துடணுன்றதுல?
இதில் சுவாரஸ்யமான தகவல் உண்டு இந்த கேள்வியில். என்னென்னா, அவர் வந்து CV Shanmugam என்று கட்சி சார்பாக அனுப்பிச்சார். 2 கட்ட பேச்சுவார்த்தை, ரகசிய பேச்சுவார்த்தை. அதன் பிறகு நம்ம சொல்வதை ஒருவேளை அவர்கள் வந்து ஏற்க மறுக்கிறார்கள் அல்லது நம்பிக்கை வரவில்லை, அந்த கட்டத்துக்கு டாக்டர் ராமதாஸ் போய்விடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பக்கத்திலே இருக்கிற முக்கியமான 2 பாதுகாப்பாளர்கள், யாருன்னு புரியும் உங்களுக்கு, பேர் சொல்ல முடியாது, முன்னாள் மாஜி உளவுத்துறை ஐஜி மூலமாக அந்த 2 பேரை பிரைவேட் காரில் அனுப்புகிறார். போய் டாக்டர் ராமதாஸை பாருங்கள், நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், நான் கொடுத்தது வாக்குறுதி கொடுத்தது தான், பின்வாங்க மாட்டேன். பாஜக தருகிற பல பல ஆஃபர், பல சீட்டுகள், பல கட்டுகள், இல்லை சிவப்பு கார், இப்படியெல்லாம் சொல்லி நான் ஏமாற்ற விரும்பலை. இந்த முறை எங்களுடன் வாருங்கள், 2026 கண்டிப்பாக ஒரு வலிமையான கூட்டணி அமைப்போம், அந்த கூட்டணியில் உங்களுக்கு கணிசமான எம்எல்ஏ சீட்டு ஒதுக்குவோம், ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கார். இதை வந்து சொன்னவர்கள் வேறு யாரும் இல்லை, கட்சிக்காரர் சொல்லி அனுப்பலை. ஏன்னா கட்சிக்காரர் சொல்லி அனுப்பிச்சா கூட அந்த பாண்டேஜ் குறைஞ்சிரும் நினைச்சாரோன்னு தெரியல, எடப்பாடி தன்னுடைய பாதுகாப்பாளர் அனுப்பினார். அதுக்கு மாஜி அந்த ஐஜி கரெக்டாக செட் பண்ணி கொடுத்தார். இவ்வளோ நடந்த பிறகும் டாக்டர் ராமதாஸ் எடப்பாடியுடைய நம்பிக்கையை பெறவில்லை, அல்லது எடப்பாடியின் பக்கம் போவதற்கு மனமில்லைன்னு சொல்ல மாட்டேன். மகனுடைய அந்த மிரட்டல், மகனை யாரோ மிரட்டுகிறார்கள், மகன் தன்னை மிரட்டுகிறார், வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கிட்டார்.
இப்போ இந்த அளவுக்கு ஒரு மிரட்டல் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. கூட்டணிக்குள்ள ஒரு மனம் ஒத்த கருத்து இல்லை. அப்போ தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க பாமக? அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்கும். ஏன்னா தொண்டர்கள் நிர்வாகிகள் எண்ணம் இல்லாமல் ஒரு பாஜகவுடன் கூட்டணி அமைச்சா அதனால் என்ன பலன் ஏற்பட்டுரும்?
2006 வரை பாட்டாளி மக்கள் கட்சி மாறி மாறி பயணம் செய்தாலும் தன்னுடைய தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக தன்னை காட்டிக்கொண்டது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாதுன்ற ஒரு கட்டம் 2001 2006 இந்த ரெண்டு விஷயத்தில் பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் 2009 தோல்வி, 2011 தோல்வி, 2014, 16, 21 தொடர்ச்சியாக தோல்வி. இதெல்லாம் என்னென்னா அதுக்கப்புறம் எடுத்த தவறான முடிவுகள். அந்த தவறான முடிவு தான் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கிறது. இந்த முடிவை வந்து இவங்க மறுபரிசீலனை செய்கிறாங்களா இல்லையான்னு இல்லை, தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. இவங்க என்ன நினைப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு வங்கி தங்கள் கட்சிக்கு வந்தால் தங்கள் கட்சி வாக்கு வங்கி உயரும். ரெண்டு கட்சியும் சேர்ந்து கூட்டணி வைக்கும்போது இன்னும் பர்சன்டேஜ் கொடுக்கும், அந்த ஓட்டு சதவீதம் தங்களுடைய கட்சி ஓட்டாக கிளைம் பண்ணிப்பாங்க. இப்போ தேமுதிக வருதுன்னு வச்சுங்களேன், ஒருவேளை தேமுதிக அதிமுக பக்கம் இருக்கலாம், ஒருவேளை தேமுதிகவுக்கும் வேறு ஏதாவது சிக்கல் இருந்து அதை தீர்த்து வைக்கிறோம் என்று சொன்னால் வந்துவிட்டால் நிச்சயமாக அதிமுகவுக்கு மிக பரிதாபகரமான நிலை. பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, மற்ற இதர ஜாதி கட்சிகள் வரும்போது அதிமுக வலுவிழந்த கட்சியாக போயிடும். ஏனென்றால் வெறும் எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் இதை வைத்துக்கொண்டு அதிமுக இந்த முறை மிகுந்த சங்கடத்தை எதிர்கொள்ளும்.
நன்றிங்க சார்.
நன்றி.